Kanchi Chittukuruvi channel நேயர்களுக்கு வணக்கம். வயிற்றுல அல்சர் வந்துடுது பாருங்கள், அதெல்லாம் சரியாகவும் குடல் புண் சரியாகவும் நான் என்ன குழம்பு வைக்கலான்றதை சொல்ல போகிறேன். நமக்கு தேவையான பொருட்கள்: கடுகு, கசகசா, சீரகம், மிளகாய்த்தூள், தேங்காய், உப்பு, எண்ணெய், மிளகு, கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள், பூண்டு 10 பல், கருவேப்பிலை ஒரு 10 கருவேப்பிலை, முருங்கைக்காய், புளி ஒரு கொஞ்சம் சின்ன எலுமிச்சம்பழம் அளவு 2, சின்ன தக்காளி 2, சின்ன வெங்காயம் 2, மீடியம் சைஸ் வெங்காயம் 2. இப்போ கடாயை கேஸில் வைக்கிறேன். கேஸில் வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிவிட்டு கடாய் காயட்டுன்ட்டு பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் கடலை பருப்பு, ரொம்ப போடக்கூடாது, 2 ஸ்பூன் தான் போடணும். இப்போ கடலை பருப்பு வறுபட்டு போச்சு. இப்போ இந்த பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கசகசா போடுறேன், இன்னும் ஒரு ஸ்பூனு கசகசா போடுறேன். இது வறுபடட்டும். இது வெடிக்கும், பட்டு பட்டுன்னு வெடிச்சதுன்னா வறுபட்டுதுன்னு அர்த்தம். கலரும் மாறும். இது வறுபட்டு போச்சு. இப்போ தட்டில் வேறு தட்டில் இதை மாற்றிடுறேன். இப்போது மறுபடியும் அதே கடாயில் இதை பாருங்க, 4 பல் தேங்காய் பல், 4 பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பத்தை தேங்காய் பத்தை. இது கொஞ்சம் லேசாக பரட்டிக்கலாம். எதுக்குன்னா குழம்புலாம் சீக்கிரம் கெட்டு போகாது. எப்பவுமே தேங்காய்லாம் இது மாதிரி பதப்படுத்தி போட்டோம்னா, அப்படியே டைரெக்டாக போட்டோம்னா அது அப்படியே நேராக போட்டோம்னா குழம்பு வந்து கெட்டு போயிடும். இது மாதிரி சூடு பண்ணி போட்டோம்னா குழம்பு சீக்கிரம் கெடாது. அதுக்காக தான் இப்படி. இப்போது தேங்காய் வதங்கிடுச்சு. தேங்காய் வதங்கினதும் ஒரு அரை ஸ்பூன் மிளகு, பெரிய ஸ்பூனில் அரை ஸ்பூன் மிளகு, இப்போ மிளகு வெடிச்சிச்சு. மிளகு வெடிச்சிச்சுன்னா மிளகு வறுபட்டுச்சுன்னு அர்த்தம். இப்போ அதையும் தட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ சூடு ஆறட்டோன்னு அரைச்சிட்ட பிறகு சொல்கிறேன். பாருங்கள், தேங்காய், மிளகு, கசகசா, கடலை பருப்பு எண்ணெய் விடாமல் வறுத்துட்டேன். இப்போ இதை அரைக்கணும். இது சூடு ஆறட்டும், அரைச்சிட்டு குழம்பை தயார் பண்ணலாம். பாருங்கள், ஆறிடுச்சு. இப்போது மிக்சி ஜாரில் போடுறேன். போட்டுட்டு என்ன பண்ணேன்னா, நான் முதல்ல சொன்ன பாருங்க, புளி சின்ன எலுமிச்சம்பழம் அளவுன்ட்டு சொல்லிட்டு அது எல்லாம் நார்லாம் எடுத்து சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த தேங்காய் கூட போட்டுடணும். இங்க பாருங்கள், தேங்காய் கூட போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். அரைச்சிட்டு சொல்கிறேன். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். எல்லாமே நல்லா மழை மழைன்னு அரைச்சிட்டேன். பாருங்கள், இப்போ குழம்பு தயார் பண்ணலாம். இப்போ கடாயை கேஸில் வைக்கிறேன். கேஸில் வச்சுட்டு மறுபடியும் கேஸை ஆன் பண்ணுறேன். கடாய் காயட்டும், எண்ணெய் ஊற்றணும். இப்போது பாருங்கள், கடாய் காஞ்சிச்சு. 1 2 3 குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டி, எண்ணெய் கரண்டி 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு பாருங்கள், கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போடுறேன். சீரகம் அரை ஸ்பூன் போடுறேன். ஜீரண சக்திக்காக சீரகம் அரை ஸ்பூனு. கடுகு பொரிட்டோன்னு வெங்காயம் போடணும். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ வெங்காயத்தை போடுறேன். வெங்காயத்தை போட்டுட்டு இப்போது பூண்டையும் போடுறேன், கருவேப்பிலையும் போட்டுடுறேன். பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை போடுறேன்.
பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் ஊற்றணும். பாருங்கள், இதில் தண்ணி. நம்ம அரைச்சி வச்ச கலவையை இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். பாருங்கள், அரைச்சி வச்சதில் ஊற்றிட்டு இப்போ தேவையான தண்ணி ஊற்றணும். கொதிக்கிறதுக்கு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு இப்போது உப்பு காரம் போடணும். இந்த காரம் பாருங்கள், 1 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே மிளகு போட்டிருக்கோம், அதனால். இப்போ உப்பு, தேவையான உப்பு, குழம்புக்கு ஏற்ற உப்பு போட்டாச்சு. இப்போ கொதிக்கிட்டோன்னே முருங்கைக்காயை போடணும். இப்போ குழம்பு கொதிக்குது, நான் முருங்கைக்காயை போடுறேன். 2 முருங்கைக்காய், இது மீடியம் சைஸ் முருங்கைக்காய் 2. மஞ்சத்தூள் சும்மா 1/4 ஸ்பூன். மஞ்சத்தூள் போடாத கூட விடலாம், இது வயிறு ரெணம் ஆறும், அதுக்காக மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். காய் வெந்ததும் குழம்ப இறக்க வேண்டியது தான். பாருங்கள் எப்படி குழம்பு நல்லா கொச்சி வருது, அழகாக கொச்சி வருது பாருங்கள். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த குழம்பு. பாருங்கள், போட்ட முருங்கைக்காலாம் வந்துச்சு, குழம்பும் எல்லாம் கொச்சி பதமாக திட்டமாக வந்துச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். கொத்தமல்லியும் குடல் புண்ணு ஆறும், நல்லது, உடம்புக்கு நல்லது. எல்லாமே இதில் சேர்த்துருக்க பொருள் அனைத்தும் நல்லது.
இப்போ பாருங்கள், எல்லாம் கொதிச்சிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இந்த குழம்ப சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Kanchi Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.